மூன்றாவது காரணத்தை குறிப்பிடுறாங்க, கற்றுக்கொள்வது அல்லது கற்றுக் கொடுப்பது. நாம் மார்க்க இல்மையை கற்றுக்கொள்வதும் இருக்கட்டும் அல்லது மற்றவர்கள் கற்றுக் கொடுப்பதா இருக்கட்டும், இந்த ரெண்டு அம்சங்களிலும் தனிநபர் ஒவ்வொருவருக்கும் கடமையான கல்வியும் இருக்கு, அதோ ஃபர்து ஐன். அதே மாதிரி சமூகமா சிலருக்காவது கடமை, சிலராவது கற்றிருக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற கடமையும் இருக்குது. அந்த கல்வியும் இருக்குது. அது ஃபர்து கிஃபாயா. அதாவது எல்லார் மீது கடமை அல்ல, எல்லாரும் கற்றிருக்க வேண்டும், எல்லாரும் கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கடமை அல்ல, சிலராவது செய்ய வேண்டும், அது ஃபர்து கிஃபாயா. இன்னும் சில இருக்கிற இருக்கின்றன, இதை கற்றுக்கொள்வதும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதும் ஆர்வமூட்டப்பட்ட விஷயம். மந்தூ, முஸ்தஹப், விரும்பத்தக்கது அல்ல ஆர்வமூட்டப்பட்டது, தர்கீப் செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட கல்வியும் இருக்கின்றன. இந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டு கற்றுக்கொள்ளணும். ஒருத்தருக்கு எல்லா கல்வியும் கற்றுக்கொள்ள முடியுமா? கற்றுக்கொள்ள முடியாது, உண்மைதான். அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. அல்லாஹ் யாருக்கு சக்தி கொடுத்திருக்கிறானோ அவரால் தான் முடியும். இவன் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் எல்லா துறை சார்ந்த கல்வியும் உள்ள பெரிய மேதையா இருந்தாங்க. சில அறிஞர்கள் ஒவ்வொரு சில குறிப்பிட்ட துறையில தான் மேதையா இருப்பாங்க. சிலர் தப்சீர்ல மேதையா இருப்பாங்க, சிலர் ஹதீஸ் துறையில மேதையா இருப்பாங்க, சிலர் ஃபிக்ஹ் துறையில குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்கள் வந்து ஃபிக்ஹ் சட்டங்களை எடுப்பதுல அதுல மேதையா இருப்பாங்க. சிலர் மொழி அறிவுல ஒரு குறிப்பிட்ட அரபி வார்த்தைக்கு அதை எப்படி புரிந்து கொள்ளணும், அது எந்தெந்த இடத்துல என்னென்ன கருத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மேதையாக இருப்பாங்க. சிலர் பிதத்துகள் சுன்னத்துகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மன்ஹஜ் மார்க்கம் தொடர்பான வழிமுறை இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல மேதையா இருப்பாங்க. சிலர் வழிகட்ட கூட்டங்கள், அவருடைய விதத்தான கொள்கைகள், விதத்துவாதிகள் யார், அவங்கள்ட்ட என்னென்ன பிரச்சனைகள் வருது, சமூகத்தை அவங்க எப்படி சீரழிக்கிறாங்க, அவங்களுடைய தாவா எப்படியெல்லாம் சமூகத்தை நாசமாக்குது, எப்படி பிரிவினை ஏற்படுத்துது, ஹிஸ்பிகள் யார், ஹிஸ்பத் ஹிஸ்பியத்துங்கிறது என்ன, இந்த மாதிரியான அல் ஜர்ஹ் வ தஅதீல், அதாவது தகுதியான கல்வியால் நல்லோர்களை எடை போட்டு இவர்கள் சீர் இவர்கள் சரியானவர்கள் சொல்வதிலும், வழிகட்டவர்கள், விமர்சனத்திற்குரியவர்கள், மார்க்கத்தில் தகுதியற்றவர்கள், இவரிடம் என்ன பிரச்சனை இருக்கு என்று சீர்தூக்கி பார்ப்பதில் கல்வி உள்ளவர்களாக இருப்பாங்க. அதுல தனிப்பட்ட அவர்களுக்கு ஒரு நிபுணத்துவம் இருக்கும். அது எல்லாரிடமும் இருக்காது, சிலர்கிட்ட இருக்கும், சிலர்கிட்ட இருக்காது. சில உலமா அவங்க கொண்டிருக்கிற குறிப்பிட்ட துறையில நிபுணத்துவம் கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு மற்ற சில விஷயங்களை பற்றிய விழிப்புணர்வு இருக்காது, அதை பற்றி தெளிவு இருக்காது, அவர்களால் சில நிலைப்பாடுகளை எடுக்க தெரியாது. இந்த மாதிரி பலவிதமான உலமாக்கள் இருப்பாங்க. உலமாக்கள் இப்படி பல வகையினர் இருக்கிறாங்க. நான் சில வகையினர் தான் சொன்னேன். இப்படிப்பட்ட வகையினர்ல எல்லா வகையிலும் தகுதியான நிபுணத்துவம் கொண்டவங்களாக இமாம் இப்னு தைமியா இருந்தாங்க. இது அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்கள்ல சிலருக்கு நாடக்கூடிய மிகப்பெரிய ஹைர், மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய சிறப்பு. ஆகவேதான் இந்த நூற்றாண்டுடைய ஒவ்வொரு நூற்றாண்டுடைய உலமாக்கள்ல ஒரு குறிப்பிட்ட சிலரை முஜத்தீத், அவர்கள் தீனை உயிர்ப்பிக்கிறார்கள், மக்களிடம் தீன் உயிர் பெறுவதற்கு அவர்கள் முக்கியமான காரணியாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சிலரை ஆக்குகிறார். ஆகவே ரசூலுல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு, ஏன் ரசூலுல்லாவுடைய காலத்திலும் சரி, ரசூலுல்லாவுடைய தோழர்களையும் ஒரு சிலருக்கு சில குறிப்பிட்ட விஷயங்கள்ல நிபுணத்துவம் இருந்துச்சு. அந்த மாதிரி சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹலால் ஹராமுடைய சட்டத்தை பற்றி அவரிடம் கேளுங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஹலால் ஹராமுடைய சட்டங்களை பற்றினா ஃபிக்குடைய இந்த அறிவு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நிபுணத்துவம் கொண்டிருந்த நிலை இருந்துச்சு. அதே மாதிரி வேற சில விஷயங்கள்ல முடிவெடுக்கிற அதிகாரம், தலைமைத்துவ அதிகாரம், அதுல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் சில குறிப்பிட்ட விஷயங்கள்ல சரியான கல்வியும் நிபுணத்துவம் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலும் சஹாபாக்களிலே வித்தியாசம் இருந்திருக்குது. அதே மாதிரி தான் அவங்களை பின்பற்றி வந்த தாபியூன்கள், தப தாபியூன்கள் வித்தியாசம் இருக்குது. உலமாக்களே வித்தியாசம் இருந்து கொண்டிருக்கு. நம்முடைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க உலமாக்கள்லையும் வித்தியாசம் இருக்கும். சிலருக்கு சில விஷயம் அறிய மாட்டார்கள், சில விஷயங்கள்ல சிலர் தெளிவாக இருப்பார்கள். அப்போ இதுல வந்து எல்லாருக்கும் எல்லா கல்வியும் அடைய முடியுமா, அதனுடைய சாத்தியம் உண்டா அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் சில வகையான கல்வி இருக்குது, எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயமான கல்வியா இருக்கு. ஃபர்து ஐன், ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான கடமையான கல்வி, ஈமானுடைய அடிப்படைகள், சுன்னத் பிதத் சம்பந்தமான தான் தெரிந்திருக்க வேண்டியவை, அதுபோல ஹலால் ஹராம் சம்பந்தமாக தான் அவசியம் அறிந்திருக்க வேண்டியவை, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒருத்தர் கட்டாயம் தெரிந்திருக்கணும். இல்லைன்னா அவர் ஹராம்ல விழுந்துருவார், அல்லது குஃபுர்ல விழுந்துருவார், ஷிர்க்ல விழுந்துருவார் அப்படிங்கிற அச்சம் இருக்கும். இன்னும் சிலர் ஃபர்து கிஃபாயா, சிலர் தெரிந்திருந்தால் போதும், சிலர் தெரி கற்றுக் கொடுத்தால் போதும், அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு தப்சீர் அறிவு, ஹதீஸ்களுடைய தராதரம், எது சஹீஹ் எது தஈஃப், எந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானது, எந்த ஹதீஸ் பலவீனமானது, இதை பற்றி அறிவு. அதே மாதிரி சிலருக்கு தெரிஞ்சால் போதும், சொத்து பாக பிரிவினை சட்டங்கள், ஃபராயித். அப்போ எல்லாருக்கும் பாகப்பிரிவினை சட்டங்கள் கிளியரா தெரிந்திருக்கணுமானா தெரிந்திருக்க தேவைப்படாது. அதுல சட்டங்களை தெரிந்தவங்கள்ட்ட அவங்க கேட்டு கல்வி உள்ளவங்க மூலமாக அந்த பாகப்பிரிவினை சட்டங்களின்படி அவங்க சொல்லக்கூடிய தீர்ப்பின்படி ஃபத்வாவின்படி பாகப்பிரிவினை செய்தால் போதுமானது.
சில விஷயங்கள்ல இது இது இப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த நேரத்திற்கு ஃபத்வாக்களை கல்வி உள்ள அஹ்லு சுன்னாவா இருக்கக்கூடியவங்கள்ட்ட, ஹதீஸ்களை பற்றி பிடித்து நடக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளணும். சில விஷயங்கள் ஆர்வமூட்டப்பட்டதா இருக்கும், அது கட்டாயமானதா இருக்காது. ஆனா அது மாதிரியான நன்மையான விஷயங்களை நாம் சில ஹதீஸ்கள், குர்ஆன் ஆயத்துக்களை தெரிந்து கொள்வது நம்ம அமல் செய்வதற்கு ஆர்வமாக இருக்கும். அது சதக்கா சம்பந்தமாக, நன்மையான காரியங்கள் சம்பந்தமாக வரக்கூடிய விஷயங்கள். ஆகவே கல்வியில எல்லா கல்வியும் தேட வேண்டும் சொல்லவில்லை, ஒருத்தர் அவருடைய சக்திக்குட்பட்ட கல்வியை தேடிக்கொள்ள வேண்டும்.